கேள்வி எண் ஒன்று. அண்ணா பல்கலைக்கழகத்தை திமுக பிரமுகர் ஞானசேகரன் உட்பட பலர் மதுபான கூடம் போல பயன்படுத்தியதாக தகவல் வருகிறது. தினம்தோறும் அங்கு சென்று மது அருந்தி கூத்தாடியதாக தகவல் வருகிறது. இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் ஸ்டாலின் அரசின் உயர்கல்வித்துறை, காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கேள்வி எண் இரண்டு. ஆளுநர் மாளிகையில் பெட்ரோல் பாட்டில் வீசிய குற்றவாளி எங்கிருந்து வந்தான் என விரிவாக சிசிடிவி காட்சிகளை வெளியிட்ட காவல்துறை அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் பிரியாணி கடை நடத்தும் ஞானசேகரன் எப்படி வந்தான் என்பது குறித்த காட்சிகளை வெளியிடாதது ஏன்? சிசிடிவி காட்சிகளை காவல்துறை கைப்பற்றி இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் யாரை காப்பாற்ற காவல்துறை அதை மறைக்கிறது என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் மூன்று. பாலியல் வன்கொடுமை செய்தது ஞானசேகரன் மட்டும்தானா? ஒருவர் மட்டும் இருந்திருந்தால் மாணவியும் மாணவியின் ஆண் நண்பரும் சமாளித்திருக்க வாய்ப்பிருக்கிறதே. அந்த ஆண் நண்பர் என்ன ஆனார்? அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் குற்றவாளிகள் எத்தனை பேர் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் நான்கு. இப்போது சிக்கியிருக்கும் ஞானசேகரன் மீது பதினைந்து வழக்குகள் இருப்பதாக தகவல் வருகிறது. இப்படி தொடர் குற்றங்களில் ஈடுபடும் ஹிஸ்டரி சீட்டருடன் துணை முதல்வர் உதயநிதி கூச்சமில்லாமல் புகைப்படம் எடுத்துக்கொண்டது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் ஏழு. கிருஷ்ணகிரியில் பள்ளிக்குள் போலி என்சிசி முகாம் நடத்தி பதிமூன்று மாணவிகள் பாலியல் தொல்லைக்கான விவகாரம் தமிழகத்திற்கே தலைக்குனிவை ஏற்படுத்திய பிறகும் கல்வி நிறுவனங்களின் பாதுகாப்பை ஸ்டாலின் அரசு உறுதிப்படுத்தாதது ஏன்? பாதுகாப்பை வலுப்படுத்தியிருந்தால் வெளிநபர்கள் உள்ளே வந்திருக்க மாட்டார்களே, இப்படி ஒரு மாணவியின் வாழ்க்கை நாசமாகி இருக்காதே என மாணவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். கேள்வி எண் எட்டு. குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என வாய்ப்பந்தல் போடும் அரசு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு முறையாக அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை நடத்தவில்லை என தகவல் வருகிறதே, அது குறித்து விளக்குமா? முதல் தகவல் அறிக்கையில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதாக பதிவாகி இருப்பதாக தகவல் வருகிறது. ஆனால் ஆரம்பம் முதல் மாலை வரை பாலியல் சீண்டல் என மழுப்பியது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் ஒன்பது. அண்ணாநகர் சிறுமி வழக்கில் உச்சநீதிமன்றம் வரை சென்று குட்டு வாங்கிய இந்த திராவிட மாடல் அரசு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில், அதுவும் திமுக பிரமுகர் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் முறையாக விசாரணை நடத்துமா? இதை மக்கள் நம்ப வேண்டுமா என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர்.
கேள்வி எண் பத்து. ஈயத்தை பார்த்து சிரித்ததாம் பித்தளை. அதை போல மற்ற மாநிலங்களில் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகள் குறித்து தாம் தூம் என குதிக்கும் திமுகவினரும் திமுக கூட்டணியில் இருக்கும் ஒட்டுண்ணிகளும் இப்போது வரையில் கள்ள மௌனம் காப்பது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். இப்படி இன்னும் பல கேள்விகளை மாணவர்கள் ஆவேசமாக எழுப்புகிறார்கள். கேள்வி எண் ஒன்று. அண்ணா பல்கலைக்கழகத்தை திமுக பிரமுகர் ஞானசேகரன் உட்பட பலர் மதுபான கூடம் போல பயன்படுத்தியதாக தகவல் வருகிறது. தினம்தோறும் அங்கு சென்று மது அருந்தி கூத்தாடியதாக தகவல் வருகிறது. இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் ஸ்டாலின் அரசின் உயர்கல்வித்துறை, காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கேள்வி எண் இரண்டு. ஆளுநர் மாளிகையில் பெட்ரோல் பாட்டில் வீசிய குற்றவாளி எங்கிருந்து வந்தான் என விரிவாக சிசிடிவி காட்சிகளை வெளியிட்ட காவல்துறை அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் பிரியாணி கடை நடத்தும் ஞானசேகரன் எப்படி வந்தான் என்பது குறித்த காட்சிகளை வெளியிடாதது ஏன்? சிசிடிவி காட்சிகளை காவல்துறை கைப்பற்றி இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் யாரை காப்பாற்ற காவல்துறை அதை மறைக்கிறது என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் மூன்று. பாலியல் வன்கொடுமை செய்தது ஞானசேகரன் மட்டும்தானா? ஒருவர் மட்டும் இருந்திருந்தால் மாணவியும் மாணவியின் ஆண் நண்பரும் சமாளித்திருக்க வாய்ப்பிருக்கிறதே. அந்த ஆண் நண்பர் என்ன ஆனார்? அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் குற்றவாளிகள் எத்தனை பேர் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் நான்கு. இப்போது சிக்கியிருக்கும் ஞானசேகரன் மீது பதினைந்து வழக்குகள் இருப்பதாக தகவல் வருகிறது. இப்படி தொடர் குற்றங்களில் ஈடுபடும் ஹிஸ்டரி சீட்டருடன் துணை முதல்வர் உதயநிதி கூச்சமில்லாமல் புகைப்படம் எடுத்துக்கொண்டது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் ஏழு. கிருஷ்ணகிரியில் பள்ளிக்குள் போலி என்சிசி முகாம் நடத்தி பதிமூன்று மாணவிகள் பாலியல் தொல்லைக்கான விவகாரம் தமிழகத்திற்கே தலைக்குனிவை ஏற்படுத்திய பிறகும் கல்வி நிறுவனங்களின் பாதுகாப்பை ஸ்டாலின் அரசு உறுதிப்படுத்தாதது ஏன்? பாதுகாப்பை வலுப்படுத்தி இருந்தால் வெளிநபர்கள் உள்ளே வந்திருக்க மாட்டார்களே, இப்படி ஒரு மாணவியின் வாழ்க்கை நாசமாகி இருக்காதே என மாணவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். கேள்வி எண் எட்டு. குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என வாய்ப்பந்தல் போடும் அரசு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு முறையாக அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை நடத்தவில்லை என தகவல் வருகிறதே, அது குறித்து விளக்குமா? முதல் தகவல் அறிக்கையில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதாக பதிவாகி இருப்பதாக தகவல் வருகிறது. ஆனால் ஆரம்பம் முதல் மாலை வரை பாலியல் சீண்டல் என மழுப்பியது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர்.
கேள்வி எண் ஒன்பது. அண்ணாநகர் சிறுமி வழக்கில் உச்சநீதிமன்றம் வரை சென்று குட்டு வாங்கிய இந்த திராவிட மாடல் அரசு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில், அதுவும் திமுக பிரமுகர் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் முறையாக விசாரணை நடத்துமா? இதை மக்கள் நம்ப வேண்டுமா என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கேள்வி எண் பத்து. ஈயத்தை பார்த்து சிரித்ததாம் பித்தளை. அதை போல மற்ற மாநிலங்களில் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகள் குறித்து தாம் தூம் என குதிக்கும் திமுகவினரும் திமுக கூட்டணியில் இருக்கும் ஒட்டுண்ணிகளும் இப்போது வரையில் கள்ள மௌனம் காப்பது ஏன் என மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். இப்படி இன்னும் பல கேள்விகளை மாணவர்கள் ஆவேசமாக எழுப்புகிறார்கள்.